Why I did this? நான் இதை ஏன் பண்ணேன்னா, தமிழும் தமிழ்நாட்டுக்காண்டி what has the governor done, அந்த ஒரு question என் மனசுல ஓடிட்டு இருந்ததுனால தான் நான் பண்ணேன்.
As one of the pioneer members in getting a DSc or DLitt in this university, right?
நான் திராவிட மாடலை பிலீவ் பண்றதுனால, ஸோ against தமிழுக்கும் தமிழ்நாடுக்கும் அகேன்ஸ்டா பண்ற இதுக்கு நான் இதுக்கு அவங்க கிட்ட இருந்து வாங்கணும்னு நினைச்சுதான் நான் வந்து வைஸ் சான்சலர் நிறைய.
So thank you once again on behalf of the university. Now நம்ம எப்படி ஒரே என்ட்ரன்ஸ் வழியா வந்தோமோ அதே மாதிரி.
வணக்கம் ஏமா jeanjoseph. நான் கூட காலையிலிருந்து இந்த மீடியாக்காரங்கெல்லாம் போட்டு இருந்ததை பார்த்ததப்போ மாணவி மாணவின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், மாணவினா ஒரு 22 வயசு 23 வயசு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதுக்கப்புறம் ஒரு ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா உனக்கு என்னமா வயசு 42ஆமாமா? உனக்கு 42 வயசு, நீ மாணவி கிடையாது மனைவி, சரியா? நீ வந்து மாணவி கிடையாது, சரியா? அதுக்கப்புறம் கன்னியாகுமரி மாவட்ட திமுக நிர்வாகியுடைய மனைவி நீ வந்து ஆளுநர் அவருடைய கையில நீ வந்து அந்த பட்டத்தை வாங்குறதுக்கு உனக்கு அவ்வளவு பெரிய கூச்சமா இருக்கு அப்படின்னு சொல்லி நீ வாங்கல. ஒரு சில சூழ்ச்சிக்காக நீ வந்து என்ன பண்ற, அவரை புறக்கணிக்கிறங்கிற பேர்ல உன்னைய வேணா உங்களுடைய கொத்தடிமைகள் தூக்கி கொண்டாடுவாங்க அப்படிங்கிறதுக்காக நீ என்ன பண்ற, இந்த இடத்த வந்து நீ உபயோகப்படுத்திக்கிற. உன்னுடைய ஆக்டிங் பண்ணணும், நடிக்கணும், உன்னுடைய நடிப்பு திறமையே இந்த தமிழகமே திரும்பி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு நீ இன்னைக்கு பண்ணுன, அதை கரெக்டா பண்ணு. உங்களுடைய வரலாறு என்ன? சர்க்கரையை எறும்பு தின்றுச்சு, சாக்க கரையான் தின்றுச்சு, இதுதான் உங்களுடைய வரலாறு. அந்த வரலாறுல வர்ற நீ எப்படி இருக்கணும், அந்த மாதிரி கெத்தா நிக்கணும். அதாவது திருடுறதுக்கு எப்படி அப்படிங்கறது திருடங்க சொல்லி தர்ற மாதிரி தான் அந்த வரலாறு. அந்த மாதிரி வரலாறுல இருந்துகிட்டு நீ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற, உன்னுடைய நடிப்பு திறமை என்ன? உன்னுடைய நடிப்பு திறமை இந்த இடத்துல தோத்து போயிருச்சு. 5 நிமிஷம் கூட ஆகல நீ வந்து மீடியாவுல வந்து அடுத்த செகண்ட் உன்னுடைய வரலாறே எடுத்துட்டாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய திமுக பொறுப்பாளர் சம்சாரம் நீ, உனக்கு இதுதான் பேரு, உன்னுடைய வயசு இவ்வளவு அப்படிங்கிற உன்னுடைய ஜாதகத்தவே எடுத்து கொடுத்துட்டாங்க எங்க ஆளுக. உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அப்புறம் ஏதோ பெரிய ஆளுநர் கையில எல்லாம் கொடுத்த வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வீராப்பெல்லாம் பண்ணிட்டு போனேன் இல்ல, அந்த ஆளுநர் கொடுத்த பட்டத்துல பாரு அவருடைய கையெழுத்து இருக்கும். நீ என்ன பண்ணிருக்கணும், உங்களுடைய கையெழுத்து போட்டு என்னுடைய பட்டமே எனக்கு வேண்டாம், உங்களுடைய பட்டம் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு நீ அந்த நிகழ்ச்சியவே புறக்கணிச்சிருந்த அப்படின்னு சொல்லி சொன்னா நான் இன்னைக்கு உன்னைய பாராட்டியிருப்பேன். அப்படி இல்லாம நீ வந்து ஆளுநர் கையெழுத்து போட்ட பட்டம் உனக்கு வேணும், ஆனா ஆளுநர் கையில வாங்க மாட்டேங்குது. என்னமா நியாயமா இருக்குது? இதுல ஏதாச்சும் ஒரு லாஜிக் இருக்குதா? ஒரு எத்திக்ஸ் வேணும், சரியா? இதெல்லாம் இரண்டாவது இருக்கட்டும். அப்புறம் இந்த 21ஆம் பக்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த பக்கத்தை கொஞ்சம் புரட்டிப்பாரு, அது வந்து உங்களுக்கு சரியா இருக்கும், சரியா? அந்த பக்கம் உங்களுக்கு நல்லாவே மேட்ச் ஆகும். அந்த தன்னுடைய மனைவிக்கு வேணும் அப்படிங்கறக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கறக்காகத்தான் இன்னைக்கு நிரூபிச்சுக்கிறாரு உங்களுடைய கணவர். அந்த வழியில நீங்க எல்லாம் இருக்கீங்க. இனிமேலாவது மேடை ஏறுறதுக்கு முன்னாடி அல்லது நீங்க நாடகம் நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வந்து ரிஹர்சல் பாத்துக்கோங்க. அந்த ரிஹர்சல் பார்த்தா மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் கரெக்டா பண்ண முடியும், இல்லைன்னா முடியாது. அப்படி இல்லையா உங்க இதுல இருக்கக்கூடிய, உங்க கழகத்துல இருக்கக்கூடிய உங்க தோழமைகள், உங்க புரட்சியாளர்கள், உங்க பெண் போராளிகள், இவங்க கிட்ட எல்லாம் நீ என்ன பண்ணிக்கிறீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோ.